அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரியவர் தள்ளுவண்டி கடையில் வாழைப்பழம் விற்று கொண்டிருந்தார். அந்த வழியே வந்த ஒரு அழகிய காரில் ஒரு பெண்மணி வந்து இறங்கினாள். வாழைப்பழம் விலை எவ்வளவுங்க என்று அந்த பெண்மணி கேட்டாள். ஒரு வாழைப்பழம் 5 ரூபாமா என்றார் அந்த பெரியவர். சரி, 6 வாழைப்பழங்கள் 25க்கு கொடுப்பீங்களா என கேட்டாள். சரிம்மா, நீ கேட்ட விலைக்கே வாங்கிக்க, காலையிலிருந்து நீதான் போனி செய்கிற, கடவுள் உன்னை நல்லா வைக்கட்டும் என்றார் அந்த பெரியவர். தான் கேட்ட விலைக்கு கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்துடன் அப்பெண்மணி வாழைப்பழங்களை வாங்கி கொண்டாள். பிறகு தன் அழகான காரில் தன் தோழியை அழைத்து கொண்டு ஒரு ஹோட்டலுக்கு சென்றாள். அவர்கள் இருவரும் ஹோட்டலில் அமர்ந்து பேசிக்கொண்டே தாங்கள் விரும்பியதை வாங்கி சாப்பிட்டனர். சாப்பிட்டது குறைவு, மீதம் விட்டது அதிகம். பில் தொகை 1200. அவள் 1300 ஹோட்டல் நிர்வாகியிடம் கொடுத்து மீதி சில்லறையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். ஹோட்டல் உரிமையாளருக்கு இது மிக சாதாரணமான விஷயம். ஆனால் வாழைப்பழம் விற்ற அந்த பெரியவருக்கு வலிமிகுந்த விஷயம். இதில் உற்று நோக்க வேண்டியது, நாம் உதவி தேவைப்படும் ஏழைகளிடத்தில் ஏதேனும் வாங்கும்போது நம் பலத்தை காட்டுகிறோம். பணக்காரர்களிடமும் தேவைகளே இல்லாதவர்களிடமும் நாம் தாராள குணத்தை காட்டுகிறோம்.